ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. விறகு வெட்டி ஒருவனுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. தன்னுடைய தேசத்து ராஜாவிடம், மகாராஜா, தங்களுடைய ராஜ்யத்தில் எல்லாம் சரிதான், எனக்கு சம்பளம் குறைவாகவும் மந்திரிக்கு அதிகமாகவும் கொடுக்கிறீர்களே ஏன்? எல்லா மக்களையும் சமமாக நடத்தும் நீங்கள் சம்பள விஷயத்தில் மாத்திரம் ஏன் வித்தியாசம் காட்டுகிறீர்கள் என்று கேட்டான். மகாராஜாவுக்கு சந்தோஷம் வந்துவிட்டது. அப்படியா, பேஷ், சரியான கேள்வி. உனக்கு இதை பற்றி சரியான பதில் சொல்கிறேன். முதலில் நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும். அதோ பார், அங்கே ஒரு பாறை வண்டி போகிறது, அதில் என்ன போகிறது என்று விசாரித்துவிட்டு வா என்றார். விறகு வெட்டி ஓடினான். கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்து, மகாராஜா நெல் பாரம் வைத்து போகிறது என்று சொன்னான். அப்படியா, எங்கு போகிறது என்று கேட்டார் ராஜா. ஐயோ, அதை கேட்க மறந்துட்டேனே என்று ஓடினான். விறகு வெட்டி திரும்பி வந்து, அது பிரம்ம தேசம் போகிறதாம் என்றான். அப்படியா, எங்கிருந்து போகிறதாம் என்று கேட்டார் மகாராஜா. அடடா, அதை கேட்க மறந்துட்டேனே என்று விறகு வெட்டி மறுபடியும் ஓடினான். கேட்டுவிட்டு திரும்பி வந்த விறகு வெட்டி, மகாராஜா, அது ரங்க சமுத்திரத்துல இருந்து பிரம்ம தேசம் போகிறதாம் என்று சொன்னான். அப்படியா, அது என்ன நெல் என்றார் ராஜா. மறுபடியும் விறகு வெட்டி ஓட ஆரம்பிக்கும் போது அங்கே தற்செயலாக மந்திரி வந்து சேர்ந்தார். மகாராஜா விறகு வெட்டியை உட்கார சொல்லிவிட்டு மந்திரியிடம், இந்த பக்கமாக ஒரு பாறவண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் போனது, அது எங்கே போகிறது என்று பார்த்துவிட்டு வாரும் என்று சொன்னார். மந்திரி நிதானமாக புறப்பட்டு போய் சிறிது நேரம் கழித்து வந்து, மகாராஜா, அந்த வண்டி ரங்க சமுத்திரத்துல இருந்து பிரம்மதேசம் போகிறது. நெல் பாரம் யானை கொம்பின் நெல் கோட்டை விலை ஏழரை ரூபாய். மழை காரணமாக பாதைகள் சரியில்லாததால் வண்டி இந்த வழியாக போகிறது. வண்டி ஓட்டிக்கொண்டு போகிறவனின் பெயர் வெள்ளையத்தேவன், தளவாய் தேவனின் மகன். சொந்த ஊரோ ரங்க சமுத்திரம் தானாம். வயது இருபத்தி ஐந்து இருக்கும். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போய் கடைசியா கவனித்ததில் அவனிடத்தில் வித்தியாசமாக ஒன்றும் தோன்றவில்லை. எனக்கு மேற்கொண்டு தங்கள் உத்தரவுக்கு காத்திருக்கிறேன் என்றார் மந்திரி. விறகு வெட்டிக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது. மந்திரி போன பின் மகாராஜாவிடம் அவன் சொன்னான், நம்முடைய மந்திரி எவ்வளவு கெட்டிக்காரராக இருக்கிறார் என்று தன்னுடைய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் வெளியிட்டான். இப்போது புரிகிறதா உனக்கும் மந்திரிக்கும் உள்ள சம்பள வித்தியாசம் என்றார் ராஜா. சிரித்தபடியே சரிதான் என்ற பாவனையில் தலையை ஆட்டினான் விறகு வெட்டி. மூளை உழைப்பின் நுண்மையை உடல் உழைப்பாளிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உடல் உழைப்பின் அருமையை மூளை உழைப்பாளிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.